அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. NEET வினாத்தாள் கசிவு, முக்கிய குற்றவாளியை கைது செய்த சிபிஐ. NEET நுழைவுத் தேர்வுக்கான வினாத்தாள் கசிந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ராக்கி என்கிற நாகேஷ் ரஞ்சனை வியாழக்கிழமை மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ கைது செய்தது. வினாத்தாள் கசிவு வழக்கில் மூளையாக செயல்பட்டதாக தெரிவிக்கப்படும் சஞ்சீவ் முக்கியாவுக்கு சொந்தக்காரரான நாலந்தாவை சேர்ந்த ராக்கி பாட்னாவின் நகர்ப்புறத்தில் சிபிஐயால் கைது செய்யப்பட்டார். NEET முறைகேடு அம்பலமானதிலிருந்து ராக்கியை தேடும் பணி நடந்து வந்த நிலையில் அவரை கைது செய்த சிபிஐ பாட்னாவில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியது. அவரை சிபிஐ 10 நாளுக்கான விசாரணை காவலில் எடுத்துள்ளது. இந்த வாரத்தின் தொடக்கத்தில் பீகார் மற்றும் ஜார்க்கண்டில் 15 இடங்களில் சோதனையில் ஏற்பட்ட சிபிஐ ஆதாரங்களை சேகரித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக ஜார்க்கண்டில் உள்ள ஹசாரிபாக் மையமான ஓயாசிஸ் பள்ளியின் முதல்வர் மற்றும் துணை முதல்வர் NEET தேர்வர்களுக்கு இடம் கொடுத்த குற்றத்தில் கைது செய்யப்பட்டனர். வினாத்தாள்களை தீயிலிட்டு ஆதாரங்கள் பீகார் காவல்துறையால் பெறப்பட்டது. இந்த முறைகேடு தொடர்பாக சிபிஐ இதுவரை 6 எஃப்ஐஆர்கள் பதிவு செய்துள்ளது. பீகாரில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை வினாத்தாள் கசிவு தொடர்புடையது. மற்ற மாநிலங்களில் உள்ள எஃப்ஐஆர்கள் ஆள் மாறாட்டம், மோசடி தொடர்புடையவை. மத்திய அமைச்சகத்தின் உத்தரவின் பேரில் விரிவான விசாரணைக்கான எஃப்ஐஆர் 1 சிபிஐ பதிவு செய்துள்ளது. இதன் பேரில் விசாரணை தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.